Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது Water tank, தண்ணீர் டேங்க்கு ஆறாயிரம் லிட்ரு, இரும்பு டேங்க்கு, கலாய் ஷீட்டு டேங்க் இல்லை, இரும்பு டேங்க்கு. வண்டி வந்து ஆறாயிரம் லிட்ரு டேங்க்கு. டயரெல்லாம் பாருங்கள் நல்லா இருக்குது. சேஸு எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். சேஸ் எல்லாம் எந்த துருப்பிடிக்கல, எந்த டேமேஜும் இல்லை, நல்லா இருக்குது. டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. டேங்க்கில் எந்த வித டேமேஜும் இல்லை, நல்லா பக்காவாக இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, trailer எது வேணும் அப்படின்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு குறைஞ்ச விலையில் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். Water tank இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. Water tank வேணும் அப்படிங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. பெயிண்டிங்கோட பக்காவாக இருக்குது, எந்த டேமேஜும் இல்லை. எங்ககிட்ட வாங்குகிற பொருள் எதுவும் நாங்கள் டேமேஜாக கொடுக்க மாட்டோம். வேறு ஏதாவது உங்களுக்கு Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer வேணும் அப்படின்னாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். அதுவுமே நல்லா பக்கா கண்டிஷனாக இருந்தால் தான் சொல்லுவோம். வண்டிங்க வாங்கும்போது நாங்கள் உங்களுக்கு ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் டேங்க்குக்கு ட்ரைலருக்கு கிடைக்காது, நீங்கள் அமௌண்ட்டு கட்டி செட்டில்மெண்ட் டெலிவரி எடுத்துக்கலாம். வேறு டேங்க் வேணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது கலப்பை வேணும், ரொட்டேட்டர் வேணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா டேங்க்லேயும் எந்த டேமேஜும் இல்லை, சேஸ்லேயும் எந்த இதுவும் பாருங்கள், எல்லாமே பெயிண்டிங் பக்காவாக இருக்குது, எந்த ஒரு டேமேஜும் இல்லை. வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டேங்க்கு கெப்பாசிட்டி வந்து ஆறாயிரம் லிட்ரு, இரும்பு டேங்க்கு. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. டேங்க் வந்து கிளியராக தான் இருக்குது, எந்த டேமேஜு அந்த மாதிரி எதுவும் இல்லை. தண்ணியோடு தான் நிற்கிது பாருங்கள், தண்ணியோடு தான் நிற்கிது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், குறைஞ்ச விலையில் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ரேட்டும் வந்து முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. வண்டி வேறு எதுவும் டேமேஜும் இல்லை, அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். Water tank வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. ரொட்டேட்டர், ட்ரைலர், கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். டேங்க் வந்து ஆறாயிரம் லிட்ரு, இரும்பு டேங்க்கு. டேங்க் வந்து தெளிவாக இருக்குது, டேங்க்கில் வந்து எந்த டேமேஜும் இல்லை. உங்களுக்கு வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு கெப்பாசிட்டியில் வேணும், ஒரு ஏழாயிரம் லிட்ரு, ஆறாயிரத்தி ஐநூறு லிட்ரு வேணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். பாருங்கள், டேங்க் வந்து தெளிவாக இருக்குது. டேங்க் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Water tank வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.